அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 26/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுதுங்க? நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்ன, நமக்குன்னு யாரும் இருக்காங்களா, நமக்குன்னு ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டத்துக்கு உதவுறதுக்கு ஆள் இருக்கா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த நினப்புக்கு தாங்க கடவுள் முடிவு பண்ணிட்டார், நீ கேட்காமலே உனக்கு உதவி தேடி வரும் போப்பா அப்படிங்கிற மாதிரி. மேலும் இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யும். வழிபாடு நமக்கு மிகப்பெரிய பரிகாரம் தான். அதை பண்ணும் இதை பண்ணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மனசில் உண்மையான பயபக்தியோட எங்கேருந்து அட பூஜை பண்ணணும், வீட்டில் தீபம் ஏற்றணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்கிறது ஒரு முறை, செய்யாமலே மனசு தூய்மையாக இருக்கம்மா, என்னால் வந்துட்டு அது பண்ண முடியல, இருந்தாலும் கடவுளை நினச்சிக்கிறேன் அப்படின்றவங்களும் இருக்காங்க. உங்களுக்கும் அதே பலன் உண்டு தாங்க, புரியுதுங்களா? அப்படி பார்க்குறப்போ இந்த நாள் நம்முடைய சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லாவே தெரியும். ஊருக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அதிகாரம் பண்ணணும், அரசாங்க காரியம் நடக்கணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அந்த மாதிரி மற்றவங்க வியப்பாக பார்க்கக்கூடிய அதிகார தோரணையே உங்களுடைய ராசி அதிபதியுடைய சாதகம் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அப்படி பார்க்கையில் உங்களுக்கு எல்லா விதங்களையும் உயர்வு கிடைக்கணும்னா கட்டாயம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வேண்டாங்க, அனுதினமும் நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு செஞ்சு தான் ஆகணும். முடியாத பட்சத்தில் தான் உங்களுக்கு சூரிய பகவான் வழிபாடை ஞாயிற்றுக்கிழமையில பண்ண சொல்லியிருக்கேன். அவங்களை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதிகாலையிலேருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் முடிச்சுட்டு சொம்பு நிறைய தண்ணியோட வெளியே போயிட்டு சூரிய பகவானுடைய உதயத்தின் போது அவருக்கு தீபதூப ஆராதனை காட்டி அந்த நீரை அவருக்கு படைச்சு உங்களுடைய தாகம் தீரட்டும் சூரிய பகவானேன்னு சொல்லிட்டு அந்த நீரை 3 துளிகளை எடுத்து தரையில் விட்டுட்டு கும்பிட்டு முடிச்சு அந்த நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விட்டு நம்ம வீட்டில் கூடிய எல்லார் மேலேயும் தெளிச்சு விடுங்க. வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் ஏதாவது காற்று கருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட ஓடி போயிடும். வீட்டில் சதா நேரமும் ஏதாவது ஒரு மாதிரி குழப்பமாகவும் கூச்சலாகவும் ஆளுக்கு ஒரு பக்கம் பேசாமல் இப்படி இருந்தால் கூட ஒரு 7 வாரம் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். குடும்பத்தில் குறிப்பாக ஒற்றுமை மேம்படும். மற்றவங்க யாரும் நம் மீதும் நம் குடும்பத்தார் மீதும் அதிகாரம் செலுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட சொல்லலாம், ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. அதே மாதிரி இவரை இன்னைக்கு வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் 27 முறை அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வழிபாடை நீங்கள் முடிச்சுக்கலாம். இது செஞ்சு முடிச்சுட்டு இந்த நாளை நீங்கள் தொடங்கி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையிறீங்கிறத உணர முடியும்.
எப்போவுமே சிம்ம ராசிக்காரங்க சூரிய பகவானை மறந்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை இருண்டு போயிடும். அதை உணர்ந்துக்கோங்க. சரி, இன்னைக்கான பலன்களை இப்போ பார்க்கலாமா? சிம்ம ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம், குடும்ப விஷயமா வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் நீங்கள் என்ன எதிர்பார்த்து பயணம் பண்ணுறீங்களோ அதற்கேற்ற பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி தாய் மாமன் வழியில் சுப செய்திகள் உங்களை வந்து சேரும். நல்ல விஷயம்தான். அடுத்த உறவுக்காரருடைய வருகையினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா தாம்மா நீ ஆரம்பிச்ச, இப்போ பிரச்சனை வரும்னு சொல்லிட்டே, அதான் சொல்லிட்டேன் இல்லைங்க. சிம்ம ராசினா கொக்காங்க, சும்மாவே நம்ம வந்துட்டு சமாளிப்போம். இதில் உறவுக்காரங்க பிரச்சனை பண்ணால் என்ன, சொல்லிட்டீங்களா விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கை பார்த்துட மாட்டீங்க. அவங்க ஒரு மாதிரி ஆரம்பித்தா நீங்கள் அதை ஒரு மாதிரி ஆரம்பித்து முடிச்சு விட்ருவீங்கல்ல. பதட்டப்படாதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி மனசில் சின்ன சின்ன ஒரு குழப்பம் ஏற்பட்டு நீங்கள் மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. தெய்வ பலம் பரிபூர்ணமாக இருக்குது, ஒன்றும் பயப்பட வேணாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்குது. இது உத்தியோக பணிகள் இருக்குங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சொல்லாங்களே, இல்லை கூலி வேலை செய்கிறவங்க, ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் உங்களுக்கு இருந்த சோதனைகள் எல்லாமே இன்றைக்கி நீங்கள் சாதனைகளாக மாற்றிப்பீங்க. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. ஆண்களோ பெண்களோ சரிங்களா, தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கி ஒரு தீர்வு கிடைச்சிரும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அனுசரணையாக இருந்துப்பீங்க. மேலும் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க தனிப்பட்ட விஷயங்களில் மூக்கு நுழைக்காதீங்க. என்னம்மா சொல்கிறேன், எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு, நான் மற்றவங்க கிட்ட சண்டைக்கு போகிறவங்களா, மற்றவங்க விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. உங்ககிட்ட வந்து எல்லாரும் அவங்களுடைய பிரச்சனையை கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை மறந்துட்டு அவங்களுடைய பிரச்சனையை சரி செய்யறதுக்கு அப்படியே ரொம்ப மும்முரமாக வேலை பார்த்துருவீங்க. உங்கள் பிரச்சனை அடுக்கடுக்காக வளர்ந்து உங்கள் தலை மேலே உட்காந்துருக்கும். ஸோ அதனால் மற்றவங்க பிரச்சனையை கொஞ்சம் இன்றைக்கி லீவ் விட்டுட்டு நம்ம பிரச்சனையை பார்ப்போமே. அது இல்லாமல் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி செய்வோம், சரிங்களா? அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்தில் அளவோடு ஈடுபடுங்க. அதே மாதிரி போட்டி பந்தயங்களை விட்டு விலகி இருங்க. இதுவே ஐடி ஊழியர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பணியாற்றுங்க. ஏன்னா கம்ப்யூட்டர் பயன்படுத்தக்கூடியவங்க இன்றைக்கி ஏதாவது கொஞ்சம் கவனக்குறைவாக பணிகளில் கொஞ்சம் மாற்றம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்கக்கூடாது. யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்கவும் கூடாது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி பயணங்களால் ஆதாயம் உண்டு. எதிர்ப்புகள் அடங்குது. உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயருது. உறவுக்காரங்களே நல்ல உறவுக்காரர்களாலையும் நண்பர்கள் மூலமும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு.
அதேமாதிரி கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள்ளே வருது. பழைய கடன்களை கூட இப்போ வந்து பைசல் செஞ்சிருவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமாக கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள்கிட்ட உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே இந்த நாளில் பூர்த்தியாகுதுங்க. குறிப்பாக வியாபார பணிகளில் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதோ ஒப்பந்தங்களை எதிர்பார்த்துருக்கலாம், இல்லை இன்றைக்கி வந்து இந்த வியாபாரம் கிடைச்சா பரவாயில்லன்னு நினச்சிருக்கலாம். அந்த மாதிரி வியாபாரம் சம்மந்தப்பட்ட பணிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடைய வசதி வாய்ப்புகளை மேம்படுத்திடுவீங்க. வருமானம் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே எனக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்பை விட அதிகமாகவே கிடைக்கும். அதே மாதிரி பணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்தும் எதிர்பாராத வகைகள்லையும் உங்களுக்கு பணம் வரும். புதிய வண்டி வாகனம் வாங்கி அதன் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். புத்துணர்ச்சியான சிந்தனைகள் மூலம் இன்னைக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்திப்பீங்க. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகுதுங்க. போட்டிகள் எல்லாமே மறையுது. சிறப்பாக சொன்னாக்கா லாபகரமான நாளாக இந்த நாள் சிம்மராசிக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நீண்ட நாள் ஆசை ஒன்று இன்னைக்கு நிறைவேறும். புதுசாக ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தார் மத்தியில் உங்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது உயர்வை ஏற்படுத்துங்க. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்குது, ஒரு குறையும் இல்லை. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக தான் இருக்குது. மேலும் பணியிடங்களில் திட்டமிட்டு செயல்பட்டு நினச்சதை சாதிச்சுப்பீங்க. நீ எதிர்பார்த்த சலுகைகளும் இன்னைக்கு கிடைக்கும். சக ஊழியர்கிட்டையும் உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகி நிற்குது. மேலும் இந்த நாளில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை மேலிடம் ஏற்றுக்கும். உங்களுக்கு பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கும். தொண்டர்கள் மத்தியிலும் சரி மேலிடத்துலையும் சரி உங்களுக்கு மதிப்பும் மரியாதை அதிகமாகும். நினச்ச காரியத்தை நினச்ச மாதிரி சாதிச்சு முடிச்சுப்பீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க இளம் நீல நிறம். இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களை தேடி வருங்க. அதே மாதிரி எதிர்பாராத தனவரவுக்கும் வாய்ப்பு இருக்கு. வருமானத்தால் இந்த நாள் உங்களுக்கு வளம் காணக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. தாய் வழி உறவுகளாலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அடுத்த பூர நட்சத்திரம். முயற்சிகளில் ஏற்படுத்த தடைகள் விலகுது. அரசியல்வாதிகளுக்கு புதிய நம்பிக்கை பிறக்குதுங்க. மேலும் தாய் வழி உறவுகளால் மற்றும் தாய்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடியுங்க. ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க, அதுவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துதுங்க. அடுத்ததான் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். மேன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்பாராத வகையில் பணம் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரும். மேலும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய பணிகளில் இருந்த சிக்கல்களை இன்னைக்கு சரி செஞ்சிருவீங்க. தடைகளை தாண்டி நினச்சதை சாதிச்சிருவீங்க. எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது 100க்கு 100% கடவுளுடைய அனுகிரகத்தினால சிம்ம ராசிக்கு உயர்வை தரக்கூடிய நாளாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்குனாக்கா இந்த நாளில் கட்டாயம் சிவபெருமான வழிபாடு செய்யணும். அதிகாலையில் முடியாதுமான்னு நினைக்கிறவங்க மாலை நேரத்துலையாவது சூரிய பகவானுடைய அஸ்தம நேரத்துலையாவது வழிபாடு செய்யுங்க, நல்லது தான். சரிம்மா, நாங்கள் சூரிய பகவான் வழிபாடு செய்கிறோம், ஏதாவது கோயிலுக்குள்ளன்னு போகணுன்னாக்க எந்த சாமி பர்டிகுலர் இன்றைக்கி நான் வழிபாடு செய்தால் எங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, கால பைரவரை ராகு கால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சிறப்பான விஷயம். பயம் விலகும், பதட்டம் விலகும், குழப்பங்கள் விலகும், தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், ஒரு பாதுகாப்பாக உணர்வீங்க, தடை தாமதங்கள் விலகி நினச்ச காரியங்களை சாதிச்சுப்பீங்க. எல்லா வகைகள்லையும் பைரவருடைய துணை உங்களுக்கு பலம் சேர்க்கும். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். கடவுள் துணை. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.